இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ளோரல் டிசைனோட தேர்டு கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் மெயினாக நம்ம என்ன பார்க்குறோம், கேர்வ் டிசைன் தான் பார்க்குறோம். அப்படின்னா அந்த ஃப்ளவருக்கு பக்கத்தால் அந்த செடிகள் இலைகள்லாம் வரையில அதிகமாக அந்த செடிகள் மாதிரி நம்ம வளைச்சி வளைச்சி இழுத்து விடுவோம் பார்த்திங்கன்னா, அந்த டிசைன் வந்து நம்ம மெயினாக மேக்ஸிமம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அந்த டிசைன்ஸ் வந்து எப்படி மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரொம்ப பேசிக்கான சிங்கிள் லைன் போட்டு எப்படி கேர்வ்ஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் வளைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு கண்டிப்பாக ட்ரா பண்ண வரும். இப்போது இது வந்து பேசிக் டிசைன். நம்ம வளைச்சி விட்டுட்டு அந்த செடிகள் மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா அந்த கொடிகள் படுறது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடிகள்லாம் நம்ம இதை வந்து இப்படி வரைகிறோம். இப்போ இன்னொரு கேவ் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுக்காக அதே மாதிரி லைன்ஸ் வந்து நம்ம இழுத்து விட்டு வளைச்சி விட்டுக்கிறோமா. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லைட்டான ஒரு லைன் போட்டுட்டு மேலே வந்து டார்க்னஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஷார்ப்பாக முடிகிற பகுதி வந்து கரெக்டாக பால் மாதிரி நம்ம வளைச்சி இழுத்து விட்டுருக்கோம். லைன்ஸ் போட்டுட்டு அந்த பால் இழுத்து விட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த லைன்ஸ் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போது இது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு கேர்வ்ஸ் சேர்த்து சேர்த்து நம்ம போடும்போது அந்த லைன்ஸ் வந்து பெருசாகிட்டே போகும். எக்ஸாம்பிள் சொன்னால் அசைன்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேஜ்னால் இதை கீழே ஸ்டார்ட் பண்ணி மேலே எண்டு வரைக்கும் அந்த கேவ்ஸை லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு நம்ம வளைச்சி போடும்போது சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டான ஒரு டிசைன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு லைன்ஸ் போட்டுட்டு அந்த சர்க்கிள் போட்டு ஜாயின் பண்ணும்போதே அந்த சர்க்கிள் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இல்லைனா நீங்கள் ரெண்டு மூணு டைம் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள் வந்து கிடச்சிரும். அந்த மேலே வந்து நம்ம போடுறோம் பார்த்தீங்களா அந்த டிசைனு, அந்த டிசைன் அப்படி தான் ஒரு லைன் போட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா அதோட எண்டிங் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஒரு கேவ் மாதிரி நம்ம இழுத்துருப்போம். இப்படி பண்ணி கலர் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து இன்னொரு டிசைன் வந்து பண்ணலாமா, அதுக்காக எஸ் ஷேப்ஸில் நான் வந்து இழுத்து விட்டுருக்கேன். வீடியோவில் கட்டம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு அவுட்லைன் வந்து நம்ம டார்க் பண்ணிக்கிறோம். ஒரு லைன் வந்து சிம்பிளாக விட்டுட்டு இன்னொரு லைன்ஸில் இலைகள் மாதிரி நம்ம வரைகிறோம். ஏன்னா கேப்பு விடாமல் இந்த லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நம்ம இலைகள் வரையும் போது அந்த டிசைன் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஃப்ளவர் போட்டுட்டு அது கூட இந்த லைன்ஸ் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணி அந்த இலைகள் வரையும் போது அது இன்னும் அழகான ஒரு டிசைன் வந்து நம்ம மேக் பண்ண முடியும். டிசைன்ஸ் வந்து ஒவ்வொன்றா நம்ம பண்ண பண்ண அதிகமாக டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம ட்ரா பண்ணுறதை பார்க்கலாமா? நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, சிங்கிள் கேவ்ஸ் வந்து அதோட எண்டிங் பாயிண்டில் மட்டும் கொஞ்சம் வளைச்சி டார்க்னஸ் பண்ணியிருக்கோம். மித்த லைன்ஸ் வந்து லைட்டாக தான் இருக்குது. இப்போ அது கூட அந்த இலைகள் வரும்போது நம்மளுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி பாருங்கள்.
இப்போது இன்னொரு ஈஸியான டிசைன் வந்து எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். இதை வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்காக நீங்கள் வந்து எஸ் ஷேப்ஸில் இழுத்து விட்டுட்டு அந்த சர்க்கிள் மட்டும் ஜாயின் பண்ணிங்கனாவே அந்த டிசைன் கிடச்சிரும். நான் இப்போ ட்ரா பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வளைவை இழுத்து விட்டுட்டு அது திரும்ப ரொட்டேட் பண்ணி சர்க்கிள் மாதிரி நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த வளைவுகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இதை வந்து பேசிக்காக அதிகமாக நம்ம ஃப்ளவர் பக்கத்தால் யூஸ் பண்ணும்போது ஒரு டிசைன் வந்து நம்ம மேக் பண்ண முடியும். நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, இது வந்து வாட்டர் ட்ராப்ஸ் வந்து நம்ம ஸ்மாலாக போடாமல் கொஞ்சம் பெருசாக போட்டு இழுத்து விடுற மாதிரி கொஞ்சம் டிசைனராக இருக்கும். இதை வந்து ரெண்டு மூணு வந்து நம்ம ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போடும்போது எக்ஸ்ட்ரா ஒரு டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது இதை வந்து கலர் பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது அவுட்லைனை விட்டு வெளியே வராத மாதிரியும் கேப்ஸ் வந்து இல்லாத மாதிரியும் நம்ம கலர் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு டிசைன் வந்து நம்ம ட்ரா பண்ணலாம். மேலே வந்து அந்த வாட்டர் ட்ராப் டிசைன் வந்து பெருசாக போட்டோமா, அதே மாதிரி இந்த வளைவுகளையும் நம்ம பெருசாக இழுத்து விட்டுக்கிறோம். அது கூட அந்த எஸ் ஷேப்ஸ் டிசைனையும் போட்டு அதுக்குள்ளே இருக்க மாதிரி அந்த வாட்டர் ட்ராப் டிசைனையும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போது அந்த டிசைன் வந்து முடியும் போது ஒரு ஃப்ளவர் வந்து பூத்திருக்க மாதிரி இருக்கிறக்காக அந்த வாட்டர் ட்ராப் டிசைனை வந்து ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் விரிகிற மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் அஞ்சு இதழாகவும் ஏழு இதழாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இதை வந்து கலர் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு சிம்பிளான ஒரு டிசைன் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ என்ன வரைகிறோன்னா ஒரு செடி மாதிரி மூணு இலைகள் இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். அதுக்காக ஒரு சிங்கிள் லைன் போட்டுட்டு அதில் வந்து இலைகள் மூணு இலைகள் வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். பேசிக் ஸ்லீவ்ஸ் வரைகிற மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கிடையில் சென்டராக ஒரு லைன் மட்டும் கலர் பண்ணாமல் இருக்கிற மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போது இந்த டிசைனை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னா அதிகமாக ஆரி ஒர்க்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளவுஸோட பார்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அப்போது வந்து நான் ஃப்ளவர்ஸோ செடியோ இருக்க மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நீங்கள் இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து போட்டுட்டு இந்த லீஃப் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு டிசைனாக கூட யூஸ் பண்ணலாம். இதை வந்து எப்படி வரையணும்னா நம்ம ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி இதே மாதிரி மூன்று இலைகள் இருக்க மாதிரி நம்ம வரைய வரைய அதோட பார்டர் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதை வந்து அசைன்மெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேஜுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பாக்ஸ் வரைஞ்சிட்டு அதோட பார்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே இந்த கொடிகள் பறந்து போகிறதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வளைச்சி விட்டு அந்த மூணு இலைகள் வரைய வரைய இதை வந்து சுற்றியும் ஒரு பார்டராக நம்மளால் மேக் பண்ண முடியும். இப்போது இந்த டிசைன் கூடயே நம்ம வந்து டாட்ஸ், பெரிய டாட்ஸ்லேருந்து சின்ன டாட்ஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த டிசைனும் சேர்த்து நம்ம வரைஞ்சிக்கிறோம்.
இப்போ நம்ம பேசிக்காக வரைகிற டிசைன்ஸ் வந்து பழகிட்டோம். இப்போ இதை வச்சு பெரிய டிசைன் வந்து நம்ம ட்ரா பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு கேர்வ் லைன்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா? வெறும் சிம்பிளாக அந்த வளைவுகள் மட்டும் வர மாதிரி அந்த மாதிரி போட்டுட்டு அதை வந்து லைன் வந்து டார்க்னஸாக நம்ம பண்ணிக்கிறோம். இப்போது அந்த லைன்ஸ் கூட நம்ம மூணாவதாக பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இலைகள் வந்து டிசைனாக வர மாதிரி அந்த மாதிரி அவுட்லைன்ஸ் வந்து நம்ம போட்டுட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் இலைகள் வந்து இருக்க மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது அவுட்லைனுக்கெல்லாம் நம்ம கலர் பண்ணி முடிச்சுக்கிறோம். இப்போது அதோட எண்டிங்கில் பெரிய இலைகள் வர மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். அதையும் வரைஞ்சி நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து லைன்ஸ் இழுத்து விட்டு அதோட எண்டிங்கை மட்டும் வளைச்சி விட்டோன்னா நம்மளுக்கு ஒரு டிசைன் கிடைக்கும்னு சொன்னோம் இல்லையா? அந்த டிசைனை வச்சு இப்போது நம்ம ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி அந்த கொடிகள் படுற மாதிரி நம்ம வந்து வரைய போகிறோம். இதுக்காக டூ கர்வ்ஸ் லைன்ஸ் வந்து நம்ம வரைஞ்சி அதை வந்து எண்டிங்கில் மட்டும் நம்ம வளைச்சி விட்டு அதை எஸ்எஸ் டிசைன் வந்து போட்டிருக்கோம். இப்போது அஞ்சாவதாக ஒரு டிசைன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பூக்கள் பூக்கிற மாதிரி அந்த வாட்டர் ட்ராப் டிசைன் வச்சு நம்ம எப்படி ட்ரா பண்ணலான்னு அந்த மாதிரி நம்ம பூக்கள் வந்து பூக்கிற மாதிரி அந்த வாட்டர் ட்ராப் டிசைனையே ஷேப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைச்சி விட்டு நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ அந்த மாதிரி வரைஞ்சி அதை வந்து கலர் பண்ணிக்கலாம்.
இப்போது எக்ஸ்ட்ரா டூ லைன்ஸ் வந்து அந்த இலைகளுக்கு பக்கத்தால் வளர்ந்து போகிற மாதிரி வரைகிறக்காக ரெண்டு லைன்ஸ் வந்து இழுத்து விட்டுருக்கேன். இதே மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போது ரெண்டாவதான மெயின் டிசைன் வந்து நம்ம வரையலாமா? இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு டிசைன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதோட எண்டிங் பகுதியில் மட்டும் மூணு இலைகள் பூத்திருக்க மாதிரி அந்த டிசைன் வந்து நம்ம இப்போ மேக் பண்ணியிருக்கா. நான் ரேண்டமாக அந்த வளைவுகள் வந்து நான் இழுத்து விட்டுருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ட்ரெஸ்லேயோ இல்லை உங்கள் ஷீட்லேயோ அந்த வளைவுகள் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போது அந்த வளைவுகள் வரைஞ்சி முடிச்சுட்டு அதோட எண்டிங் பகுதியில் அந்த மூன்று இலைகள் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த டிசைனை வந்து நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது கீழே இன்னொரு கேர்வ் லைன்ஸ் வந்து வளைச்சி அதில் வந்து டாட்ஸ் வந்து அந்த பெருசுலேருந்து சின்ன டாட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ராப்ஸ் வரைஞ்சிருக்கோம். இப்போது மேலே வந்து இன்னொரு வளைவுகள் வளைந்து போகிற மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். இது கூட என்னென்னா அந்த எஸ் ஷேப் டிசைன் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த எண்டிங் பகுதியை மட்டும் நம்ம வந்து சர்க்கிளாக நம்ம வரைஞ்சி நம்ம கலர் பண்ணும்போது அந்த டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்க அது வந்து அவுட்லைன் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும்.
இப்போது இதே செடிகள்லேருந்து இன்னும் ரெண்டு லைன்ஸ் வர மாதிரி நம்ம இழுத்து வளைச்சி விட்டுக்கிறோம். இப்போது இப்படி வரையும் போது இந்த டிசைன் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா நம்ம மேலே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த டிசைனை வந்து ஒவ்வொன்றா ஜாயின் பண்ண ஜாயின் பண்ண புது டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம கிளாஸஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.